Hello girls and boys, welcome to Blackboard Techniques. இந்த வீடியோவில் நாம் எடுத்துக்காட்டு 1.18ல இருக்கிற ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற எடுத்துக்காட்டு கணக்குகள், பயிற்சி கணக்குகள் எல்லாமே என்னோட பிளேலிஸ்ட் தமிழில் இருக்கும். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம எடுத்துக்காட்டு 1.18 பார்ப்போம். கொஷின் என்னன்னா, சார்பு f colon r tends to r ஆனது f of x is equal to 2x plus 7 x less than minus 2, f of x is equal to x square minus 2 minus 2 less than or equal to x less than 3 3, f of x is equal to 3x minus 2 x greater than or equal to 3 என வரையறுக்கப்பட்டால் f of 4, f of minus 2, f of 4 plus 2 into f of 1. Fourth question, f of 1 minus 3 into f of 4 divided by f of minus 3 ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. இப்போ இந்த கொஷின்ல வந்து இந்த மாதிரி f of x கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம நம்பர் லைன் கான்செப்ட் வச்சு எந்தெந்த இடைவெளிகள்ல எந்தெந்த எக்ஸோட வேல்யூ எப்படி இருக்கும்ன்றத நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா f of 4 இது ஒன்றுனா கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் f of 4, அதுக்கப்புறம் இது 1 by 1 கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ப்ராப்ளம் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம நம்பர் லைன் கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். இப்போ நான் இங்கே கொஷின் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் தீர்வு எழுதும் போது ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டா எழுதுவோம். அது எழுதியாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு நம்பர் லைன் கான்செப்ட் தெரியணும். இப்போ நம்பர் லைன் என்னன்னா அது ஒரு நேர்கோடு, ஸ்ட்ரெயிட் லைன். அப்போ சென்டர், அந்த ஸ்ட்ரெயிட் லைனோட சென்டர் எப்படி இருக்கும்? ஜீரோவா இருக்கும். சென்டர் வேல்யூ வந்து ஜீரோ, சென்டர் வேல்யூ ஜீரோவா இருக்கும். ஜீரோக்கு வலது பக்கத்துல, அதாவது ரைட் சைட்ல இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமோட வேல்யூ வந்து இன்க்ரீஸா போயிட்டே இருக்கும். 1, 2, 3, 4, 5 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும் நம்பர் லைன். ஜீரோக்கு லெஃப்ட் சைட்ல இருக்கிற, இடது பக்கத்துல இருக்கிற நம்பர்ஸோட வேல்யூ வந்து கம்மியாயிட்டே இருக்கும். ஜீரோக்கு இடது பக்கத்துல -1, -2, -3, -4 இந்த மாதிரி போயிட்டுருக்கும். இப்போ ரைட் சைடில் போகும்போது நம்பரோட வேல்யூ அதிகரிக்கும், லெஃப்ட் சைடில் வரும்போது நம்பரோட வேல்யூ வந்து குறைஞ்சிரும். அப்போ நம்ம இப்போ இதை நம்ம ஒரு இடைவெளின்னு எடுத்துப்போம். இது முதல் இடைவெளி, இது இரண்டாவது இடைவெளி, இது மூன்றாவது இடைவெளி. இடைவெளினா இங்க x less than -2, x less than -2னா x value என்ன? -2க்கு கீழே இருக்கு. அப்போ -2க்கு கீழே இருக்கிற வேல்யூ என்ன? அதாவது -2 விட கம்மியான வேல்யூஸ். இப்போ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி லெஃப்ட் சைடு போக போக அது வேல்யூ வந்து கம்மியாயிட்டே இருக்கும். அப்போ இதோட வேல்யூ என்ன வரும்? -3, -4, -5 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அதுதான் வந்து இந்த இடைவெளியில எக்ஸோட வேல்யூ. அப்போ எக்ஸோட வேல்யூ இந்த மாதிரி இருக்கும்போது f of x என்னவா இருக்கும்? 2x + 7 இருக்கும். ஓகே, அப்போ இங்க எக்ஸோட வேல்யூ ரெஃபரன்ஸ்க்காக நம்ம இதுல வந்து எழுதிப்போம். இதுல வந்து லெஸ் தேன் மட்டும்தான் இருக்கு. Less than or equal to equal symbol இருந்துச்சுன்னா -2 இரண்டையும் இன்க்ளூட் பண்ணணும். ஆனா இங்க வந்து லெஸ் தேன் மட்டும்தான் இருக்கு, அதனால -2 எழுதக்கூடாது. -3, -4, -5 அந்த மாதிரி போயிட்டே இருக்கும் எக்ஸோட வேல்யூ. அதே மாதிரி இதுல வந்து எக்ஸோட வேல்யூ என்ன? இது வந்து இரண்டாவது இடைவெளி. நம்ம ஜஸ்ட் ரெஃபரன்ஸ்க்காக எடுத்துப்போம். இது முதல் இடைவெளி, இது இரண்டாவது இடைவெளி, இது மூன்றாவது இடைவெளி. அப்போ இரண்டாவது இடைவெளியில என்ன இருக்கு? எக்ஸோட வேல்யூ -2க்கும் 3க்கும் இடையில இருக்கு. அப்போ இங்க -2 இன்க்ளூட் பண்ணலாமா? ஆமா, பண்ண முடியும். ஏன்னா இங்க வந்து லெஸ் தேன் ஈக்குவல் சிம்பிள் இருக்கு. ஆனா 3 வந்து இன்க்ளூட் பண்ண முடியாது, ஏன்னா இங்க லெஸ் தேன் சிம்பிள் மட்டும்தான் இருக்கு. ஈக்குவல் சிம்பிள் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம வந்து இன்க்ளூட் பண்ண முடியும் -3. அதாவது -2க்கும் 3க்கும் இடைப்பட்ட எண்கள் என்ன? -2க்கும் 3க்கும் இடைப்பட்ட எண்கள். பட் இந்த 3 எழுதக்கூடாது. இப்போ என்ன வரும்? எக்ஸோட வேல்யூ -2, -1, 0, 1, 2 அதான் வேல்யூவா வரும். -2, -1, 0, 1, 2. அதுக்கப்புறம் அப்போ இந்த இடைவெளியில f of x ஓட வேல்யூ என்ன? X square minus 2. அதுக்கப்புறம் மூன்றாவது இடைவெளிக்கான f of x இது. ஓகே, அப்போ இங்க x ஓட வேல்யூ என்ன? Greater than or equal to 3 இருக்கு. அப்போ x ஓட வேல்யூ 3ம் அதுக்கும் மேற்பட்ட எண்கள் வரும். இப்போ 3 இன்க்ளூட் ஆகும், ஏன்னா இங்க ஈக்குவல் சிம்பிள் இருக்கு. இல்ல greater than, sorry, x greater than or equal to 3. அப்போ 3க்கும் மேற்பட்ட எண்கள் greater than or equal, equal symbol இருக்கிறதுனால 3 எழுதுவோம். அப்போ 3க்கும் மேற்பட்ட எண்கள்னா 3, 4, 5, 6 இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். இந்த 3 இந்த மாதிரி போகும். இதுதான் வந்து மூன்றாவது இடைவெளி, 3, 4, 5, 6. அப்போ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? F of 4 கேட்டிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் f of 4 கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து f of 4. F of 4 கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வந்து இதுல f of x ஃபார்மேட்ல இருக்கு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? இங்க 4 இருக்கு. ஓகே, அப்போ எக்ஸோட வேல்யூ 4 இருக்கும் போது அந்த 4 எக்ஸோட வேல்யூ 4 எந்த இடைவெளியில வருதுன்னு நம்ம இந்த இதை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எந்த இதுல 4 எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்போ இந்த மூன்றாவது இடைவெளியில இந்த 3 4 நம்பர் 4 வருது. அதாவது எக்ஸோட வேல்யூ வர்றதுனால f of x என்ன? f of x formula வந்து 3x minus 2. அதை தான் நம்ம இங்கே எழுத போறோம். 3x minus 2, 3x minus 2. இதுல இப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக 4ன்ற வேல்யூ அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். எக்ஸுக்கு பதிலாக இங்க 4 வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ 4 இருக்கு. நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கும் போது 3 பெருக்கல் 4 மைனஸ் 2. 3 பெருக்கல் 4 என்ன? 12. 12 மைனஸ் 2 என்ன? 10. இதுதான் வந்து f of 4க்கான ஆன்சர். அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின் என்ன? செகண்ட் கொஸ்டின் வந்து f of minus 2. Second question என்ன? F of minus 2. Second question f of minus 2. அப்போ இந்த எக்ஸோட வேல்யூ இங்க என்ன இருக்கு? மைனஸ் 2. அப்போ இந்த அந்த மைனஸ் 2 அந்த வேல்யூ வந்து எந்த இடைவெளியில வருது அப்படின்னு பார்ப்போம். இங்க மைனஸ் 2 இங்க இருக்கு, அதாவது இரண்டாவது இடைவெளியில. அப்போ f of எக்ஸோட வேல்யூ என்ன? X square minus 2. X square minus 2.
X square minus 2. இதில் இந்த எக்ஸுக்கு பதிலாக என்ன வேல்யூ போடணும்? இங்கே மைனஸ் 2 இருக்குல்ல, அதுதான் அப்ளை பண்ணணும். மைனஸ் 2 ஸ்கொயர் மைனஸ் 2. அப்போது மைனஸ் 2 இன்டூ மைனஸ் 2 என்ன? ப்ளஸ் 4. இப்போ 4 மைனஸ் 2 என்ன? 2. இதுதான் எஃப் ஆஃப் மைனஸ் 2க்கான ஆன்சர். அதுக்கப்புறம் தேர்ட் கொஸ்டின் என்ன? F of 4 plus f of 2 into f of 1. F of 4, f of 4 plus 2 into f of 1. இங்க f of 4 already நம்ம ஃபர்ஸ்ட் சப் கொஸ்டின்ல f of 4 கண்டுபிடிச்சிட்டோம். இந்த 10 இருக்கு ஆல்ரெடி 10. அப்போ f of 1 இப்போ கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமா 2 வச்சு பெருக்கலாம். ஏன்னா இங்க வந்து 2 பெருக்கல் f of 1, f of 1. அப்போ f of 1 first கண்டுபிடிக்கணும். F of 1 அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன? 1. இந்த 1 வந்து எந்த இடைவெளியில வருது அப்படின்றத செக் பண்ணும்போது ப்ளஸ் 1, ப்ளஸ் 1 இங்க வருது. அப்போ இரண்டாவது இடைவெளி. அப்போ f of x value என்ன? X square minus 2. X square minus 2. இங்க எக்ஸோட வேல்யூ என்ன? 1. 1 ஸ்கொயர் மைனஸ் 2. 1 மைனஸ் 2 மைனஸ் 1. இது வந்து f of 1ஓட ஆன்சர். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன? 2 பெருக்கல் f of 1. அப்போ f of 1 நம்ம 2ஆல மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் வரும். 2 பெருக்கல் மைனஸ் 1 என்ன ஆன்சர்? மைனஸ் 2. இது வந்து 2 இன்ட்டு f of 1ஓட ஆன்சர். அப்போ நம்ம அதுக்கப்புறமா f of 4 plus அது கண்டுபிடிக்கணும். கொஸ்டின் என்ன? F of 4 plus 2 into f of 1. F of 4 already நம்ம பார்த்தாச்சு 10. 2 into f of 1னா minus 2. 10 plus minus 2 10, 10 plus minus 2ன்னா answer என்ன? 8. இதுதான் வந்து தேர்ட் சப் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதுக்கப்புறம் ஃபோர்த் கொஸ்டின் என்ன? F of 1 minus fourth question.
F of 1 minus 3 into f of 4 divided by f of minus 3. அப்போ ஆல்ரெடி f of 1 கண்டுபிடிச்சிருக்கோம். F of 1 இங்க என்ன இருக்கு? இது f of 1 minus 1 value இருக்கு. அதுக்கப்புறம் f of 4 பார்த்தாச்சு ஃபர்ஸ்ட்லேயே. அதுக்கப்புறம் f of minus 3 இப்போ பார்க்க போறோம். F of minus 3. இந்த மைனஸ் 3 வந்து எந்த இடைவெளியில வருது அப்படின்றத செக் பண்ணும்போது மைனஸ் 3, இந்த மைனஸ் 3 இங்க இருக்கு முதல் இடைவெளி. அப்போ f of x ஓட வேல்யூ என்ன? 2x plus 7, 2x plus 7, 2x plus 7. இப்போ இங்க xக்கு என்ன வேல்யூ போடணும்? மைனஸ் 3. X ஓட வேல்யூ என்ன? மைனஸ் 3. அப்போ 2 பெருக்கல் மைனஸ் 3 பிளஸ் 7. 2 பெருக்கல் மைனஸ் 3 வேல்யூ என்ன? மைனஸ் 6. மைனஸ் 6 பிளஸ் 7 என்ன? ஆன்சர் 1. ஓகே, அப்போ எல்லா வேல்யூஸும் இங்கே அப்ளை பண்ணும்போது f of 1 முதல்ல என்ன இருக்கு? F of 1. F of 1க்கு என்ன ஆன்சர்? மைனஸ் 1. இப்போ f of 1 plus no, f of 1 minus f of 1 minus 3 into f of 4 divided by f of minus 3. F of 1 answer minus 1 minus 3 into f of 4 வந்து 10. ஃபர்ஸ்ட்ல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் f of minus 3 என்ன கிடைச்சிருக்கு? இதுதான் f of minus 3. Answer 1 வந்திருக்கு. அப்போ 1. அப்போ 1 மைனஸ் 3 பெருக்கல் 10 மைனஸ் 1 மைனஸ் 31 மைனஸ் 1 பிளஸ் மைனஸ் 31. சாரி, 3 பெருக்கல் 10 என்ன? 30. ஓகே, இப்போ மைனஸ் 1 மைனஸ் 30 வந்து ஆன்சர் மைனஸ் 31.
ஆன்சர் வந்து -31. இதுதான் ஃபோர்த் சப்கொஷனுக்கான ஆன்சர். இவ்வளோதான் இந்த ப்ராப்ளம் வந்து நம்பர் லைன் கான்செப்ட், அதாவது இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் ஒவ்வொரு நம்பர்ஸும் எந்த மாதிரி வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும், ஜீரோக்கு வலது பக்கத்தில் என்ன நம்பர்ஸ் வரும், ஜீரோக்கு இடது பக்கத்தில் என்ன நம்பர்ஸ் வரும், இதெல்லாம் வந்து கரெக்டாக தெரிஞ்சிருச்சுன்னா இந்த ப்ராப்ளம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அந்த கான்செப்ட் தெரிஞ்சுட்டு இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். ஒரு ஹோம்ஒர்க் இருக்குது. அந்த ஹோம்ஒர்க் என்னன்னா, அந்த பயிற்சி 1.4ல் நைன்த் கொஷின் வந்து இந்த சேம் இப்போ நம்ம பண்ணியிருக்கிற எடுத்துக்காட்டு 1.18 அதே மாதிரியான ஒரு ப்ராப்ளம் தான் இது. சேம் கான்செப்ட் தான். அது பண்ண தெரிஞ்சதுன்னா இந்த ப்ராப்ளம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதை ட்ரை பண்ணி பாருங்க, ஆன்சர் வரும். This much I had in this video. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படின்னு இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மோர் அப்டேட்ஸ்க்கு Blackboard Techniques சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We'll see in another video. Until Shiny signing off.